கல்யாணம் ஆகிட்டு இப்போ ஒரு 2-3 நாளுக்கு பிறகு நான் கன்சீவாக இருந்தது எனக்கு தெரிய வந்தது. அதுக்கு பிறகு நான் ஃபோன் அடித்து அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு இந்த மாதிரி நீ கன்சீவாக இருக்கிறது எனக்கு கிடையாது, நான் வேறு யாருக்கோ இருக்க போல இருக்கு அப்படின்னு சொன்னார்.
என் கர்ப்பத்துக்கு அவர்தான் காரணம். காவலருடன் ஏற்பட்ட பழக்கம்,
இப்போ திங்கக்கிழமை 11ஆம் தேதி அது வரையும் நாங்கள் வந்துட்டு அவங்க வந்து பேசி.
பழைய காதலால் அரங்கேறிய சம்பவம், புது மாப்பிள்ளைக்கு காத்திருந்த அதிர்ச்சி, திகைக்க வைக்கும் நாகை சம்பவம். நாகை மாவட்டம் பெரியதும்பூர் கீழத்தெருவைச் சேர்ந்தவர் சுகன்யா. பட்டதாரியான இவருக்கும் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்த காவலர் அருளுக்கும் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. காவலர் அருள் வேதாரண்யத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். அப்போது இருவரும் அடிக்கடி சந்தித்து வருவது, வெளியில் சென்று தங்குவது என நெருக்கமாக வாழ்ந்து வந்துள்ளனர். ஒரு காலகட்டத்தில் இவர்களின் காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரிய வந்துள்ளது. ஆனால் இதற்கு காவலர் அருளின் வீட்டில் எதிர்ப்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக சுகன்யாவிற்கு புதுப்பள்ளியைச் சேர்ந்த வேறு ஒருவரோடு திருமணம் செய்து வைத்துள்ளனர். இந்த திருமணம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்துள்ளது. ஆனால் திருமணம் ஆன பின்னரும் காவலர் அருளுக்கும் சுகன்யாவிற்கும் இடையே மீண்டும் பழக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சுகன்யாவிற்கும் அவரது கணவருக்கும் பிரச்சனை எழுந்துள்ளது. அது மட்டும் அல்லாமல் சுகன்யா அப்போது கர்ப்பமடைந்துள்ளார். இந்த கர்ப்பத்திற்கு தான் காரணம் இல்லை என சுகன்யாவின் கணவர் கூறியதால் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சுகன்யா நேரில் சென்றுள்ளார். அங்கு சென்றவர் காவலர் அருள் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி தற்போது ஏமாற்றியுள்ளார் என்றும் தனக்கு மிரட்டல் விடுக்கும் அவர் மீதும் அவரது தாயார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகார் கொடுத்துள்ளார். இந்த புகார் தொடர்பாக SP அலுவலகத்திற்கு இரு வீட்டாரையும் விசாரணைக்காக போலீசார் வரவழைத்திருந்தனர். அப்போது இரு குடும்பத்திற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மயிலாடுதுறை SP அலுவலகத்தில் சலசலப்பு நிலவியது. அப்போது காவலருடன் நெருக்கமாக இருந்த பழைய புகைப்படத்தை கொண்டு வந்து காட்டிய சுகன்யா, காவலர் அருள் கடந்த 4 ஆண்டுகளுக்கும் மேலாக தன்னை காதலித்து வந்ததாகவும், ஆனால் திருமணத்திற்கு அவரின் பெற்றோர் சம்மதிக்கவில்லை என்றும் கூறி தன்னை வேறு திருமணம் செய்து கொள்ளுமாறு தெரிவித்தனர். ஆனால் வேறு திருமணம் செய்த பின்னரும் தன்னுடன் நெருங்கிய பழக்கத்தில் இருந்த காரணத்தால் கர்ப்பம் அடைந்ததாகவும் கூறியிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் இந்த விஷயம் தனது கணவருக்கு தெரிந்த காரணத்தால் அவர் தன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டதாகவும், இதுகுறித்து காவலர் அருளிடம் கூறிய போது நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என கூறி மீண்டும் பழகி வந்ததாகவும் கூறியிருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேசிய சுகன்யா, இவ்வாறு கூறி நெருங்கி பழகியவர் தன்னை ஏமாற்றிவிட்டு திடீரென வேறு கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறார் எனவும் கூறியிருக்கிறார். இதன் காரணமாக அவர் மீதும் அவரின் குடும்பத்தார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, இந்த விவகாரம் தொடர்பாக அருளின் தங்கை ஆர்த்தி கூறுகையில், அந்த பெண் ஏற்கனவே வேறொருவரை திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டார் என்றும் அதற்கான ஆதாரம் இந்த திருமண பத்திரிகையில் உள்ளது என்றும் கூறி சுகன்யாவின் திருமண பத்திரிகையை காண்பித்துள்ளார். மேலும் காவல்துறையில் பணியாற்றும் தனது தம்பியின் நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இதை செய்கிறார்கள் என கூறியவர், இது தொடர்பாக சுகன்யாவிடம் போலீசார் விசாரணை நடத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். நாகையில் காவல்துறையில் பணியாற்றும் காவலர் ஒருவர் தன்னை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக பெண் ஒருவர் புகார் கொடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
2018லேருந்து எனக்கும் அருளுங்கிற ஒரு போலீஸுக்கும் லவ் பழக்க வழக்கமாக இருந்துச்சு. அதில் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் கூட வந்து தப்பாக பழகினார் அவர். கோர்ட்டர்ஸுக்கு அழைச்சிட்டு போயிட்டு தப்பாக இருந்தார். இப்போ பிறகு வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால நான் வந்து வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டேன். ரொம்ப அவர் வந்து எப்படி சொன்னாருனாக்கா, நீ வந்து வெளியில் சொன்னீன்னா வந்து நான் ஏதாச்சும் பண்ணிப்பேன், இல்லை உங்கள் வீட்டில் யாரையாவது ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாரு சார். அதுக்காக நான் என்ன பண்ணேனாக்கா, வீட்டில் பார்க்குற பையனை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் ஆகிட்டு இப்போ ஒரு 2-3 நாளுக்கு பிறகு நான் கன்சீவாக இருந்தது எனக்கு தெரிய வந்தது. அதுக்கு பிறகு நான் ஃபோன் அடித்து அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு இந்த மாதிரி நீ கன்சீவாக இருக்கிறது எனக்கு கிடையாது, வேறு யாருக்கோ இருக்க போல இருக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு என்னடானாக்கா நான் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இது மாதிரி நம்ம போனது வந்தது பழக்க வழக்கமானது எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ வந்து அபார்ஷன் பண்ணிவிட்டு என் கூட வந்துடு, உங்கள் வீட்டில் வந்து 1.5 வருஷம் 2 வருஷம் இரு, 3 4 மாதம் 5 மாதம் வீட்டில் இரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க அக்காவும் 2 பேருமே என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. நான் மாத்திரை வாங்கிட்டு வந்து தரேன், நீ அபார்ஷன் பண்ணிவிட்டு வீட்டில் இரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதுக்காக சரி பண்ணிவிட்டு நானும் இப்போ வீட்டில் இருக்கேன் சார். எனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல வந்து டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி டைவர்ஸு கேஸு ஓடிட்டுருக்கு. அவங்க சுத்தமாக என்னை வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதை நான் வந்து இவர்கிட்ட சொன்னதுக்கு சரி பரவாயில்ல, என்னால் தானே உன் லைஃப் இந்த மாதிரி ஆணுச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்து 1.5 வருஷம் ஆகுது. 1.5 வருஷமாகவும் என்கிட்ட பேசி பழகிட்டு தான் இருந்தார். இப்போ திங்கக்கிழமை 11ஆம் தேதி அது வரையும் நாங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட பேசி பார்த்துட்டு போயிட்டு கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டு எல்லாமே இருந்துச்சு. புதன்கிழமை உனக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வேதாரண்யம் ஸ்டேஷன் சார். வேதாரண்யத்தில் இப்போ வெளிப்பாளையத்தில் ஃபஸ்ட்டு வேலை பார்த்துட்டு இருந்தார். அதுக்கு பிறகு வேளாங்கண்ணி, இப்போ வந்து வெளிப்பாளையம் இதில் வேதாரண்யத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து எனக்கு வந்து அவங்க அவங்க அம்மா தான் சார் ப்ராப்ளம். அவங்க எது அவர் சொல்கிற ரீசன் வந்து மெயின் ரீசன் வந்து எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, ஏதாவது பண்ணிப்பாங்க, எங்கள் அப்பா ஏதாவது பண்ணிப்பாங்க, எங்கள் அம்மா ஏதாவது பண்ணிப்பாங்க, அதனால தான் என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு அவர் சொல்கிறாரு. அது ரீசன் வந்து அவங்க எதுவும் ரீசன் எதுவும் சொல்லலை சார். இப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ரீசனை மெயினாக கொண்டு வராரு. அந்த கல்யாணம் ஆன ரீசனுங்கிறது வந்து அவர் சொல்லி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், சரிங்களா? அவர் சொல்லி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நான் கல்யாணம் ஆகிட்டு அங்கே போனதுக்கு பிறகும் வந்து அவர் என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தார். பேசிட்டு இருந்தார் அப்படின்னாக்கா என்னை வந்து நான் வந்து எப்படியும் உன்னை நான் அழைச்சிட்டு போயிடுவேன், நீ கவலைப்படாத, அவங்க தான் உன்னை வேண்டாம்னு சொல்லிட்டாங்கல்ல, நான் கண்டிப்பாக நான் அழைச்சிட்டு போய் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து பேசிட்டு இப்போ வந்து வேண்டாம்னு சொல்லி மோசடி பண்ணிட்டாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.